வணக்கம், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இஞ்சி. இஞ்சி வந்து நம்ம டெய்லியுமே நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு எவ்வளோ நன்மைகள் செய்யுது அப்படிங்கிறத எங்கள் புக்கில் சொல்லியிருக்கிறத தான் நான் சொல்கிறேன். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா கார்மினேட்டிவ் சொல்கிறாங்க. அதாவது வயிற்றில் இருக்கக்கூடிய கேஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது கார்மினேட்டிவ் அப்படின்னா அகற்று வாய்வு அகற்றி. இந்த அகற்றுனா வந்துட்டு நம்முடைய வயிறு, நம்ம உள்ள உள்ள நம்ம இருக்கக்கூடிய கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ட்ராக்ட் இருக்கு இல்லைங்களா, அதுதான். அதில் அதில் இருக்கக்கூடிய அந்த வாய்வு வந்து போக்கும். அந்த தொப்பைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் வந்துட்டு இந்த இஞ்சி வந்துட்டு நான் சொல்லபடி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு தொப்பையெல்லாம் கூட வந்து சரியாகிறதுக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஸ்டமக் ஏக் அப்படின்னா வந்துட்டு பசி தீ தூண்டி, அப்புறம் வந்துட்டு உமிழ்நீர் பெருக்கி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைஜஸ்டிவாக செரிப்பு உண்டாக்கி, அப்புறம் வெப்பம் உண்டாக்கி, தடிப்பு உண்டாக்கி, இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது நமக்கு வந்துட்டு எப்படி இது வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சியினால் வந்து பார்த்திங்கன்னா இருமல், ஈழை, ஈழைனா சளி, அப்புறம் வந்துட்டு அருள் குற்றம், அதாவது பித்தம் அதிகமாகி வந்துட்டு வ வரக்கூடிய இந்த பித்த வாந்தி எல்லா நோய்களையுமே, ஜாண்டிஸ் முதல் கொண்டு லிவர் சம்மந்தப்பட்ட நோய்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது சாப்பிடும் பொழுது சரியாகும்னு சொல்கிறாங்க. அவங்க இந்த முக்கூட்டு நோய்கள் மூன்று குற்றத்தினால் வரக்கூடிய நோய்களே சரியாகும். அப்புறம் சளி சரியாகும். அப்புறம் சரியாமல் வந்து சாப்பிட்டது வந்து ஜீரணமாகாமல் வந்துட்டு லூஸ் மோஷன் ஆகுது இல்லைங்களா, அவங்களும் வந்துட்டு இது சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு அந்த சாப்பாடு ஜீரணமாயிட்டு பசி வந்துட்டு நல்லா வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கற்ப மருந்து. கற்ப மருந்து அப்படின்னா உடலை வந்து அழியாமல் பாதுகாக்கக்கூடிய மருந்து பேர் தான் வந்துட்டு காய கற்பம்னு சொல்லுவாங்க. காயம்னா உடம்பு, கற்பம் அப்படின்னா அது அழியாமல் அப்படி கல் மாதிரி அப்படி வந்துட்டு நிலையாக வந்துட்டு இருக்கிறது பேர் தான் வந்துட்டு காயகல்பம். அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா இஞ்சி வந்துட்டு ஒரு கற்ப மருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு கண்களுக்கு வந்துட்டு நலத்தை பயக்கும்னு சொல்கிறாங்க. கப குற்றத்தை போக்கும்னு சொல்கிறாங்க. இது கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. ம் அப்புறம் இந்த சளி சளி இந்த லங்ஸ் ப்ராப்ளம்லாம் வந்துட்டு இருக்கிறவங்க இது சாப்பிடும் பொழுது அதெல்லாம் சரியாகும்னே சொல்கிறாங்க. இது வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, தேனில் வந்து இஞ்சியை வந்து தோல் எடுத்துட்டு கீட்டு கீட்டாக கீறியிட்டு அது நன்றாக ஊறிய பின்பு அதை மன திடத்துடன் கற்ப முறைப்படி உண்ணுதல் வேண்டும்.
இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா நரை திரை மூப்பு இதெல்லாம் வந்து இல்லாமல் வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நரை நரைனா முடி நரைக்கிறது, திரை அப்படின்னா வந்துட்டு வய நம்மளோட ப பாடி வந்துட்டு வயசாகும் பொழுது உண்டாகக்கூடிய நோய்கள் இது எல்லாமே வந்துட்டு இந்த இஞ்சியை நான் சொன்ன மாதிரி நீங்கள் சாப்பிடும் பொழுது அதெல்லாம் வந்து சரியாகும்னே சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இஞ்சியை வந்துட்டு தோல் போக்கி பக்குவப்படுத்தி தேனில் ஊற வைத்து தினம்தோறும் கற்ப முறைப்படி உண்டால் நரை திரை மூப்பு இஞ்சி நீண்ட நாள் இருப்பதுடன் தேகமும் அழகு பெறும், மனோபலமும் உண்டாகும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி சாறு கூட ஈர வெங்காய சாறு, அப்புறம் வந்துட்டு எலுமிச்சம் பழ சாறு, இது மூணுத்தையும் வந்துட்டு ஒரு ஒரே அளவாக எடுத்து எடுத்து நம்ம மூணு மூணு நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா இரைப்பு, இருமல், இரைப்புனா வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்துமா, ஆஸ்துமா இருக்கக்கூடியவங்களும் பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு நான் நான் இப்போ சொன்ன மாதிரி சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு வந்து சரியாகும். சித்த மருத்துவத்தில் இது வந்துட்டு என்னென்னா எல்லா நோய்களுக்குமே வந்துட்டு எல்லா நோய்களையுமே சரி பண்ணக்கூடிய முறை வந்துட்டு சித்த மருத்துவத்தில் இருக்குது. நன்றி.